உஸ்மானிகளுக்கு தனியா பயிற்சி தேவையில்லை. பொது சேவையில தன்னை ஈடுபடுத்தி கொள்ளணும் அப்படின்னா ஒரு விசாலமான உள்ளம் வேணும். அது நம்முடைய உஸ்தாதுமார்களிலிருந்து நமக்கு கிடைத்திருக்கிறது. இப்போ நம்முடைய ஹசரத் பெருந்தகை தமிழகத்தினுடைய மிக பிரபல்யமான ஆன்மீக தலைவர் ஹாஜாஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ் மாநில ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய மாநில தலைவர். இலியாஸ் அஸ்து, ஜலீல் அஸ்து இவங்கெல்லாம் இலியாஸ் அஸ்து மண்டல தலைவர், ஜலீல் அஸ்து மாவட்டத்தினுடைய பொறுப்புகள். இவங்கள்ட்ட போய் சொல்லுவாங்க, என்னங்க உங்க உஸ்மானிகள் அங்கே இருக்கிறாங்க, இங்கே இருக்கிறாங்க, அந்த இயக்கத்தில் இருக்கிறாங்க, எல்லா இடத்துலையும் உஸ்மானிகள் இருக்கிறாங்கல்ல. டிஎன்டிஜேலேருந்து நடைபெற்று கொண்டிருக்கிற இயக்கம், இயங்கிக் கொண்டிருக்கிற இயக்கம், தடை செய்யப்பட்ட இயக்கம், எல்லா இயக்கத்திலையும் பார்த்தீங்கன்னா உஸ்மானிகள் இருப்பாங்க. இப்போ அவங்கள்ட்ட போய் சொல்லும்போது எல்லா உஸ்தாதுமார்களும் சொல்றது, எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் விசாலமாக கிரகிக்கக்கூடிய ஆற்றலை கொடுத்து நாங்கள் அனுப்பி இருக்கிறோம். எல்லா இடத்துலையும் இருப்பாங்க, ஆனால் சிறப்போடு இருப்பார்கள். உஸ்மானிகள் சிறந்து விளங்குவதற்கு காரணம் இந்த விசாலமான உள்ளம் படைத்த உஸ்தாதுமார்களிடத்தில் இருந்து நாம் மண்டியிட்டு பயின்றெடுத்த அந்த பாடம் இன்றைக்கு சமூகத்தில் நமக்கு பயன் தந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு மிக முக்கியமானது, பொது சமூகத்தில் நம்ம சேவை செய்யணும்னா உள்ளம் விசாலமாக இருக்கணும். நமக்கு வேண்டியவன் வேண்டாதவன், பொதுவா சமூக பணி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு நிராசை இருக்கும். ஏன்னா நம்ம யாருக்கு ஹெல்ப் பண்ணணுமோ, யாருக்கு உதவி செய்தோமோ அவனே நமக்கு எதிரியா வந்திருப்பான். அது மஹல்லாவாக இருக்கட்டும், எந்த துறையாக இருக்கட்டும், இயக்கமாக இருக்கட்டும், நம்ம ஒருத்தருக்கு அவர் இக்கட்டான நிலையில கண்ணீர் வடிச்சிட்டு வந்து நிற்பான், நம்ம இறக்கப்பட்டு ஹெல்ப் பண்ணி இருப்போம். நாளைக்கு ஒரு பிரச்சனை வரும்போது போன் எடுக்க மாட்டாங்கிறது மட்டுமல்ல, எனக்கு அன்னைக்கே தெரியும் இவன் இப்படித்தான் போவான். இப்படி நமக்கு எதிரான கருத்துக்களை நமக்கு முன்னாலேயே பதிவு செய்யக்கூடிய காலச்சூழல் எல்லாம் வரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அபுத்தர் என்று சொன்ன பொழுது அல்லாஹ் சொன்னான், நபியே ஃபஸல்லி லி ரப்பிக வன்ஹர், நீங்க தொழுங்க, நீங்க அறுத்து பலியிடுங்கள், உங்களை பற்றி விமர்சிப்பவன் எல்லாம் அவன்தான் அபுத்தராக போகிறான். சமூகத்தினுடைய விமர்சனங்களை குறித்து நீங்கள் கவலை கொள்ளாமல் உங்களுடைய பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதனுடைய ரிசல்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் பங்களாதேஷில் ஷேக் ஹசீனாவினுடைய ஆட்சி கவிழ்க்கப்பட்டது. ஷேக் ஹசீனா ஆன்மீக தலைவர்களை தூக்கிலேற்றுவதிலே அப்பாசிய காலத்தினுடைய ஹலீஃபா அலி அப்பாஸை எல்லாம் மிகைத்து விட்டார் என்று கூட சொல்லலாம். ஆன்மீகத்தை சொல்லுகிற ஆலிம்களை 60க்கும் மேற்பட்ட ஆலிம்களை தூக்கிலேற்றி இருக்கிறார். அந்த அம்மா கனவு கூட கண்டிருக்காது நம்ம இந்தியாவுக்கு தப்பி ஓட வேண்டி இருக்கும். இந்தியாவிலிருந்து பிரிஞ்சு போன ஒரு நாட்டினுடைய அதிபர், பிரதமர் இந்தியாவிற்கு அடைக்கலம் தேடி வருகிறார்.
காலம் அப்படித்தான் ஒரு கால சுழற்சியை மாற்றி அமைக்கும். அந்த அம்மா கனவு கண்டிருக்கார். ஆனா அந்த அம்மாவினுடைய வீழ்ச்சிக்கு பின்னால் மாணவ போராட்டத்தினுடைய எழுச்சி என்றெல்லாம் சொல்கிறார்கள். வீழ்ச்சிக்கு பின்னால வங்கதேசத்தினுடைய இன்டரிம் கவர்மெண்ட், இடைக்கால அரசினுடைய பிரதமராக யாரை தேர்ந்தெடுப்பது அப்படின்னு இருக்கும்போது அங்க எல்லாரும் ஒரு பேரை முன்மொழிகிறாங்க. அவர் யாருன்னா முகமது யூனுஸ். இந்த முகமது யூனுஸை நம்ம எல்லாம் ஜும்மா பயான்ல பேசியிருப்போம். கிராமீன் பேங்க், கிராம வங்கின்னு நம்ம ஊர்ல இருக்குல்ல, இது உலகத்திலேயே முதலிலே அறிமுகப்படுத்திய அந்த ஐடியாலஜிக்கலுக்கு சொந்தக்காரர் அவர். இவர் யாருன்னா சிட்டகாங்கிற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் பிறந்தார். அவங்க வாப்பா நகை வியாபாரி. அவ்வளவு பெரிய நகை வியாபாரியினுடைய மகன் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சு அப்புறம் கல்விக்காக வேண்டி சிட்டகாங்க்கு வந்து அதுக்கப்புறம் அமெரிக்காவினுடைய யூனிவர்சிட்டியில படிச்சு அமெரிக்காவில் ப்ரொஃபஸரா இருந்தார். ஆனாலும் அவருக்கு மனசுல ஒரு எண்ணம் என்ன தெரியுமா? நாம் பிறந்து வளர்ந்த மண்ணை முன்னேற்றுவதற்கு ஏதாவது செய்யணும். நம்மெல்லாம் அமெரிக்காவில் போய் முஃப்தி இஸ்மாயில் மங்கு மாதிரி ஆயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இல்லை நொர்மான் அலிகான் மாதிரி ஆயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் ஊருக்கெல்லாம் திரும்பியே வரமாட்டோம். இது என்னுடைய மனோநிலை. ஆனால் அவர் அமெரிக்காவில் போய் ப்ரொஃபஸர் ஆனதுக்கு அப்புறமும் கூட தான் பிறந்த மண்ணுக்கு ஏதாவது செய்யணுங்கிறதுக்காக வேண்டி ஊருக்கு வந்து சேவை செய்ய ஆரம்பித்தார். கிட்டத்தட்ட 40 அவார்டுகளை அவர் வாங்கி இருக்கிறார். உச்சபட்ச அவார்டு என்னன்னா 2004 அவர் நோபல் பிரைஸ் வாங்கினாரு. அதுல என்னன்னா திருப்பூரிலிருந்து ஜிஎஸ்டிக்கு பின்னாலையும் டிமானிட்டைசேஷனுக்கு பின்னாலையும் நிறைய புலம்பெயர்ந்த கம்பெனிகள் வங்கதேசத்திற்கு போனது முகமது யூனுஸினுடைய அந்த கிராமீன் பேங்கினுடைய அந்த சிஸ்டம் தான். இவர் அப்போ அவருக்கு தெரியாது வங்கதேசத்தில் ஷேக் ஹசீனா விரட்டி அடிக்கப்படுவார், அதனுடைய இடைக்கால அரசினுடைய பிரதமராக நாம நியமிக்கப்படுவோம்லாம் அவர் எதிர்பார்க்கல. நாம் பிறந்த மண்ணுக்கு ஏதாவது செய்யணும், அந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணும், இந்த திங்கிங் மட்டும் அவருக்கு இருந்துட்டே இருந்துச்சு. பாருங்க, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் வங்கதேசத்தினுடைய பிரதமராக முகமது யூனுஸை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறார். இதே மாதிரி பொது சேவைகள் செய்து கொண்டே இருக்கணும். நமக்கு நிறைய இடர்பாடுகள் வரலாம், பிரச்சனைகள் வரலாம், விமர்சனங்கள் வரலாம். எந்த லாப நோக்கம் இல்லாமல் சுயநலமும் இல்லாமல் நாம் தொடர்ந்து செய்து கொண்டிருந்தால் நான் உறுதியாக சொல்வேன், எல்லா மேடைகளையும் சொல்றது மாதிரி இன்ஷா அல்லாஹ் எதிர்கால இந்தியாவினுடைய பிரதமராக ஒரு உஸ்மானி வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்னொன்னு, இது வாழ்ந்துட்டு இருக்கிற காலத்துல மௌத்தா போனதுக்கு பின்னால வயநாடு, முண்டகை, சூரல்மலை இதெல்லாம் போன வாரம் தமிழ்நாட்டினுடைய அனைத்து மெம்பர்களிலும் வயநாடாகத்தான் இருந்தது. இப்ப வயநாட்டில் 500க்கும் மேற்பட்டவர்கள் மரணித்திருக்கிறார்கள். அல்லாஹ் ஷஹாதத்தினுடைய அந்தஸ்தை அவர்களுக்கு வழங்கி அருள் புரிவானாக. 500 பேருடைய பேரும் பத்திரிகையில வரல. தமிழ் மாநில ஜமாத்துல் உலமா சபை உதவி செய்ய வேண்டும் என்று தீர்மானித்து முடிவெடுத்த பொழுது அது முதல் முதலாக அந்த உதவியை யாருக்கு செய்ய வேண்டும் என்கிற மஷூராவில் அனைத்து உலமாக்களாலும் சொல்லப்பட்ட பெயர் ஷிஹாபுத்தீன் ஃபைசி. அவர் அப்படி என்ன பண்ணிட்டாரு? அமித்ஷா சொல்றாரு, நாங்கள் முன்னெச்சரிக்கை கொடுத்தோம். மோடி சொல்றாரு, நாங்கள் முன்னெச்சரிக்கை கொடுத்தோம். ஆனால் அன்றைய தினம் இரவு ஒரு பேராபத்து வந்து கொண்டிருக்கிறது என்கிற செய்தியை வாட்ஸ்அப் குழுமத்தின் மூலமாக அவர் அறிந்து கொண்ட பொழுது எல்லாரும் ஓடுறது மாதிரி அவர் ஓடி இருக்கலாமே. அகதிகள் முகாம் இருந்தது, தப்புவதற்கு வழி இருந்தது. அந்த இமாம் என்ன செய்தாரு? ஷிஹாபுத்தீன் ஃபைசியை கபீர் பாக்கவி மாதிரி, நௌஷாத் பாக்கவி மாதிரி, அபூபக்கர் காசிமி மாதிரி, இல்ல அப்துல் நாசர் மாதனி மாதிரி யாருக்கும் தெரியாது. ஷிஹாபுத்தீன் ஃபைசி எந்த ஊருன்னு யாருக்கும் தெரியாது. அவருடைய பயான்கள் யூடியூப்ல வர்றதில்லை, பேஸ்புக்ல அவருடைய ரீல்ஸ் வர்றதில்லை. ஆனாலும் இன்றைக்கு தமிழகத்தை தாண்டி ஷிஹாபுத்தீன் ஃபைசி அறியப்படுகிறார். தமிழ் மாநில ஜமாஅத்துல் உலமா அவருடைய வீடு தேடி கொண்டு போய் அவருக்கு உதவி செய்கிற அளவிற்கு ஒரு பெயர் அவருக்கு மௌத்தா போனதுக்கு பின்னால எப்படி கிடைச்சது? ஒண்ணும் இல்லை, நாம எப்பவும் பயன்படுத்துற மைக்கை அந்த சுவிட்ச் ஆன் பண்ணாரு. இப்படி ஒரு பேராபத்து இருக்குது, எல்லாரும் பாதுகாப்பான இடத்துக்கு போங்கன்னு சொன்ன ஒரு எண்ணம் இருக்குது இல்லையா? ஆபத்து வருகிற பொழுது தன்னை காத்துக் கொள்வது என்பதை விட தான் சார்ந்திருக்கிற இந்த மஹல்லாவில் இந்துக்களோ முஸ்லிம்களோ கிறிஸ்தவர்களோ கடவுள் மறுப்பு கொள்கை உடையவர்களோ யாராக இருக்கட்டும், எல்லாரும் தப்பிக்கட்டுமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குதே, மரணத்திற்கு பின்னாலும் பல லட்சக்கணக்கானவர்களுடைய துஆவிற்கு அது காரணமாக இருக்கும். இதுதான் பொது சேவையின் மகத்துவம் என்பதை கூறிக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.